Cyberbullying எனப்படும் இணைய பகடிவதை சம்பவங்களில் ஏஷா போன்று பிறர் யாரும் பாதிக்கப்படாமல் இருக்க மேலவையில் விவகாரம் பற்றி பேச மகஜர் ஒன்றை ம.இ.கா மகளிர் பிரிவு செனட்டர் நெல்சனிடம் வழங்கவிருப்பதாக அதன் தேசிய தலைவியும் கெமலா சட்டமன்ற உறுப்பினருமான சரஸ்வதி தெரிவித்துள்ளார். அதே சமயத்தில் படிக்காமலேயே டிக்டாக்கில் வியாபாரம் செய்து அதிக பணம் ஈட்டலாம் எனும் நினைப்பில் பல இந்திய மாணவர்கள் கல்வியை புறக்கணிப்பதாகவும் அவர் கூறினார். தாம் மகளிர் பிரிவின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நேற்று ம.இ.கா தலைமையகத்தில் நடந்த அப்பிரிவின் முதல் உச்சமன்ற கூட்டத்திற்கு பிறகு அவர் இந்த விவரங்களை செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
மொதல் அன்னைக்கு வந்து சொன்ன மாதிரி இப்போ வந்து அடுத்ததாக நம்ம மெமரண்டம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்ம வர முப்பதாம் தேதி நம்ம வந்து டத்து நெல்சன்ட்ட வந்து இந்த மெமரண்டத்தை ஒப்படைக்க போகிறோம். அவர் வந்து இது வந்து பேசுவார் பார்லிமெண்ட்ல. அந்த மெமரண்டம் வந்து பூலி, இப்போ சைபர் புலி வந்து குமாரி ஏஷாக்கு நடந்த மாதிரி மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது. டிக்டாக்னால நம்மளோட பிள்ளைங்க படிப்பும் ரொம்ப குறையுது, ரொம்ப ஃபெயிலியர்ஸ் எல்லாம் வந்து டிக்டாக். ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க டிக்டாக் மூலியமா அவங்க வியாபாரியா ஆகலான்னு, படிப்பு வந்து கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மெமரண்டம் எழுதி நம்ம டாக்டர் நெல்சனுக்கு வந்து கொடுக்குறோம் இந்த வாரம் முப்பதாம் தேதி.
மகளிர் பிரிவு சமூகத்தின் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு இந்திய பெண் தொழில் முனைவர்கள் அனைத்துலக சந்தை வாய்ப்புகளை ஊடுருவ வழிகாட்டுதலை வழங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சுற்றுலா, தொழில்நுட்பம் போன்று இன்னும் பல்வேறு துறைகளில் இந்திய பெண்கள் வெற்றி காண அத்துறைகள் சார்ந்த மகளிர் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
எஜுகேஷன் பீரோ வந்து நம்ம வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் கூட நம்ம ஒர்க் பண்ணலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஸோ வந்து இவங்கெல்லாம் வந்து எஜுகேஷனிஸ்ட், அப்புறம் வந்து பிரின்சிபலாக இருக்காங்க ஸ்கூலில். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம் கவர்மெண்ட் கூட. Health bureau, we get entrepreneur bureau. இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் என்டர் பீரோ வந்து நியமிச்சிருக்கோம். அவங்க வந்து நம்ம பொருளை எப்படி வெளியூருக்கு, இப்போ நம்ம பெண்மணிங்களாம் நிறையா முறுக்குலாம் செய்கிறாங்க, அவங்க வந்து உள்ளுக்குள்ளாரி தான் செய்கிறாங்க. எப்படி அந்த பொருளை வந்து நம்ம வெளியே எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோன்னு நம்ம ஒரு எக்ஸ்பர்டான இன்டர்நேஷ்னல் என்டர்பிரனர் வந்து நியமிச்சிருக்கோம்.
அடுத்த மாநில கூட்டங்கள் அந்தந்த மாநிலங்களில் நடைபெறும் என்றும் சரஸ்வதி தெரிவித்தார்.
இப்போ வந்து மாநில கூட்டம் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம இங்கே வச்சுருக்கோம். அடுத்த மாநில கூட்டம் ஒரு ஒரு மாநிலத்துக்காக போக போகிறோம். இப்போ நம்ம ஒரு அடுத்த அடுத்த மாநிலம் போகும்போது அப்போ நம்ம வந்து அவங்களோட டிவிஷன் உமன் லீடர்ஸ் பார்க்கலாம், பிரான்ச் உமன் லீடர்ஸை பார்க்கலாம். தேர்தல் மட்டும் அவங்கள போய் பார்க்கக்கூடாது. ஸோ நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். அடுத்த மாநில கூட்டம் வந்து நம்ம நெகிரி செம்பிலான்ல வைக்கிறோம். ஸோ காலையில் வந்து கூட்டம், மத்தியானம் வந்து நம்ம வந்து அவங்கள பார்க்கலாம், டிவிஷன் உமன் லீடர்ஸை.
புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடன் இனி மகளிர் பிரிவு முனைப்போடு செயல்பட தீவிரம் காட்டும் என்றும் சரஸ்வதி கூறினார்.